ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, நாளை உனக்கு அதிர்ஷ்டமான திடீர் திருப்பம் ஏற்படும். என் செல்லமே, உன் முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது மனம் தளர்ந்து விடக்கூடாது. பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். உடனே தலையில் கை வைத்து வீட்டில் ஓரமாக உட்கார்ந்து நான் என்ன செய்வேன் என்று முருகா என்று நீ கவலைப்படக்கூடாது. இந்த முருகப்பெருமான் சொல்வதை முழுவதுமாக கேட்டு துணிந்து நில், நிமிர்ந்து நில். உன்னிடத்தில் ஒன்று போய்விட்டது என்றால் மனம் தளர்ந்து விடக்கூடாது. உன் மனதிடத்திலே சொல்லி போனது போகட்டும், இனி ஆக வேண்டியதை யோசிப்போம் என்று உன் மனதிடம் நீ சொல்லிக்கொண்டே இரு. இன்னும் வாழ்க்கையில் முன்னேற நல்லதொரு வேலையை பார்ப்போம் என்று உன் மனதிடம் சொல்லிக்கொண்டே இரு. ஏதாவது பிரச்சனை வந்தால் இதோடு முடிந்ததே, நமக்கு கைகால் இருக்க உழைத்து எல்லாவற்றையும் அடைவோம் என்று கூறு. உன் மனம் நிச்சயமாக ஆறுதல் படும். உன் மனம் உன் பேச்சை தான் கேட்கும். மற்றவர்கள் கூறுவதை அந்த நிமிடம் மட்டும் வேண்டுமானாலும் கேட்கலாம். ஆனால் உன் மனமோ உன் பேச்சை மட்டும்தான் கேட்கும். வாழ்க்கையில் இவ்வளவு நாட்கள் தூங்கியது போலவே இருந்துவிட்டோமே என்று நினைத்தா உன் மனம் இனிமேலாவது எல்லா முயற்சியிலும் எடுப்போம் என்று கூறு உன் மனதிடம். உன் மனதிடம் சொல்லி எல்லாம் மாறும் என்று உன் மனதை தைரியப்படுத்து. நடந்தது எண்ணி வருந்தாமல் நாம் இனி முன்னேறுவதற்கு என்ன வழி என்று உன் மனதை யோசிக்கச் சொல். அப்படி யோசித்தாயானால் நிச்சயமாக நீ வாழ்க்கையில் முன்னேறுவாய். நான் சொன்ன வழியை உன் மனதிடம் சொல். உன் மனம் ஆறுதலாக இருக்கும். தளர்ந்து போகாதே. வீழ்வது கேவலமல்ல என் செல்லமே, வீழ்ந்து கிடப்பதுதான் கேவலம். எழுந்திரு, உன்னால் முடியும். சுலபமாக எழ முடியும் உன்னால். அந்த சக்தியும் அந்த முயற்சியும் உன்னிடம் உள்ளது. உன்னிடம் எழுந்திருக்கக்கூடிய அந்த பலமும் உள்ளது, தைரியமும் உள்ளது. உன் செயலை நீ செய், அதன் பலனை நான் உனக்கு அள்ளித் தருகிறேன். கஷ்டப்படுகிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் உனக்கு எந்த கஷ்டத்தையும் நிரந்தரமாக வரவிட மாட்டேன் இந்த முருகப்பெருமான். நாள் கிழமையெல்லாம் மாறிக்கொண்டே இருக்கிறது, ஆனால் கஷ்டம் மட்டும் மாறவே இல்லை என்று யோசிக்கிறாய். தெளிவுடன் இரு, விரிவாக யோசி, எல்லாம் மாறும். கவலை ஒன்றும் யாருக்கும் நிரந்தரம் இல்லை. எல்லாம் நன்மைக்கே நடக்கிறது. எதுவும் உன்னை கவலைப்படுத்த வேண்டும் என்பதற்காக நடக்கவில்லை. எல்லாம் சரியாக நடக்கிறது. மனம் தளராதே. நான் சொன்னதை செய்து பார். உன் வேதனை குறையும், மகிழ்ச்சி பெருகும். மகிழ்ச்சி மட்டுமே வந்தடையும் என் செல்லமே.
வாழ்வில் எவ்வளவு கஷ்டங்கள், போராட்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வந்தாலும் அதை எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு வாழப் பழகு. அதுதான் இந்த உலகில் உன்னை ஒரு நல்ல மனிதனாக காட்டும். உன் கஷ்டங்கள் அனைத்தும் உனக்கு அனுபவமாகும். அதுவே உன்னை வெற்றி பாதைக்கும் அழைத்துச் செல்லும். கவலைப்படாத என் செல்லமே, நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடிந்து உனக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு சந்தோஷமான விஷயம் ஒன்று நடக்கப் போகிறது. வாழ்வில் ஏன் இவ்வளவு சோகமாக நீ இருக்கின்றாய்? வாழ்க்கை என்பது கடவுள் நமக்கு சந்தோஷமாக வாழத்தான் கொடுத்திருக்கின்றார். ஆனால் நாம் அடுத்தவர்களை பார்த்து பார்த்து ஏங்கி சோகமாகவும் கவலையாகவும் இருக்கிறோம். வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கிறோம். அப்படித்தான் இனியாவது வாழ்வில் சந்தோஷமாக வாழ முயற்சி செய்வோம் என்று மனதில் சபதம் இடு என் செல்லமே. என் செல்லமே, நீ ஒரு அதிர்ஷ்டசாலி. என் செல்லப்பிள்ளை நீ. உனக்கான சத்திய வாக்குதான் இது. என் அன்பான வாக்கும் கூட தான் இது. நிச்சயமாக உன் இல்லத்தில் நல்லது நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களை நீ பெரிதாக நினைத்து கொண்டே இருக்க வேண்டாம். உன்னை விட, உன் சக்தியை விட உன் கஷ்டம் விரிவு என்று நினைக்கிறாயா? இல்லை என் கண், என் செல்லமே, இல்லவே இல்லை. உன் சக்தியை மீறும் அளவுக்கு நான் ஒருபோதும் கஷ்டங்களை தருவதில்லை. நீ உன் கஷ்டங்களை எவ்வாறு எடுத்துக்கொள்கிறாயோ அவ்வாறே உன் வாழ்வில் அது பிரதிபலிக்கும். எல்லாவற்றையும் எளிமையாக எடுத்துக்கோ. உனக்கு வரும் பிரச்சனைகளை சுக்கு நூறாக உடைத்து எறி. பயமும் பதட்டமும் தான் உன்னை உடைத்தெறிய சிக்கலில் மாட்ட வைக்கிறது. நீ எந்த தவறும் செய்யவில்லை. அவ்வாறே எந்த தவறு செய்திருந்தாலும் நான் உன்னை சுத்தப்படுத்தி நிச்சயமாக நல்லதொரு மனிதனாக மாற்றி விடுவேன். ஏனென்றால் என் செல்லப்பிள்ளையே, நீ ஒரு வைரப் பளிங்கு. என்ன விழுந்தாலும் அதே போலத்தான் ஜொலிப்பாய். உன் புன்னகையும் புன்சிரிப்பும் பொறுமையையும் கோபமின்மையும் அழகுபடுத்துகிறது. காயப்படுத்தியவரின் மனதை கூட மனதில் பாரத்தை நீயாக சேர்த்து கணக்க வைத்து விடாதே என் செல்லமே. உன் பலம் என்ன என்பதை நீ முதலில் உணர்ந்து கொள். அறிவால் செயலாற்று. உன்னை சுற்றி உள்ள எல்லோரிடமும் அன்பு பாசம் காட்டுவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் நேசங்களை பகிர்கிறாய். எல்லோருமே நீ முக்கியம் என்று நினைப்பது பார்த்து என் மனம் பேரின்ப மகிழ்ச்சி அடைகிறது. என் செல்ல பிள்ளை அல்லவா நீ? யாராவது உதவி என்று கேட்டால் உடைந்து போகாமல், அவர்களை காயப்படுத்தாமல் அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியை செய்து கொண்டு வருகிறாய்.
நிச்சயம் ஒரு நாள் உன் உறவு முக்கியம் என்று எல்லோரும் உன்னை தேடி வருவார்கள். உன்னை விட்டு பிரிந்தவர்கள் உன் சொந்தம்தான் வேண்டும் என்று மீண்டும் வருவார்கள். ஏனென்றால் உண்மையான அன்பு ஒருபோதும் வீணாகாது. இப்போதெல்லாம் நீ நினைப்பது நடப்பதில்லை, நீ வேண்டியது கிடைப்பதில்லை, எதுவும் உனக்கு சாதகமாக கிடைப்பதில்லை, அமையவில்லை என்றெல்லாம் நினைத்து நினைத்து புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். இது உனக்கான கஷ்ட காலம் என்று நினைக்கிறாயா? ஆனால் இது உன் இஷ்டகாலம் என் செல்லமே. நீ நினைத்ததுக்கு மாறாக நிச்சயமாக நாளை காலை எல்லாம் நல்ல விதமாக ஆரம்பித்து சகலமும் பெறப்போகிறாய். நல்லதொரு மிகப்பெரிய வெற்றியை எதிர்நோக்கி அடையப் போகிறாய் என்பதுதான் உண்மை என் செல்லமே. ஆகவே இப்போது நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். உன் மனதை பாரமில்லாமல் வைத்துக்கொள். உன் மனதில் இருக்கும் பாரத்தை என் பாதத்தில் வைத்துவிட்டு, முருகா என்னை காப்பாற்று, என்னை இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றி நல்லதொரு முடிவை எனக்கு காட்டுங்கள் என்று என்னிடத்தில் நீ வேண்டி கேட்டுக்கொண்டாயானால் அதன்படி உனக்கான நிச்சயமாக அதிர்ஷ்டமான நல்லதொரு திருப்பங்கள் ஏற்படும். நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக கண்ணுறங்கு என் செல்லமே. உன் கனவில் நான் தோன்றி உனக்கான நல்லதொரு விளக்கங்களையும் நல்லதொரு நிகழ்வினையும் நடத்தி காட்டுவேன். சந்தோஷமாக உறங்கு. உனக்கான நல்லதொரு பொழுதாக நாளைய பொழுது உனக்காக விடியும் என் செல்லமே. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.